அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சென்னையிலேருந்து பேசுகிறோம். என் பேர் அமீர் பாஷா. வந்து Nagoorar Mani Manthiram கடை நாங்கள் வச்சுருக்கோம் இன்ஷா அல்லாஹ் சென்னையில். நன்மையான காரியங்களுக்காண்டி இந்த யூடியூப் போடுறேன், தப்பான காரியத்துக்காண்டி இல்லை. அதாவது தப்பானதை பயன்படுத்தாமல் நன்மைக்கான விஷயத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ பார்க்க நம்ம பார்க்க போகிற ஆயத்து சூரத்துல் ஃபாத்திஹா என்ற அல்ஹம்து சூரா தான் பார்க்க போகிறோம். இந்த அல்ஹம்து சூரா வச்சு நம்ம என்னென்ன விஷயத்தை நம்ம சாதிச்சுக்கலாம், நன்மையான விஷயத்துக்கு மட்டும்தான் இது. அல்ஹம்து சூராவை படிக்க போ அல்லாஹ் தாலா படிக்கிறான் அப்படின்னும் போது இப்லீஸ் வந்து அலறான், அதாவது ஒப்பாரி வைக்கிறான்னு சொல்றாங்க. நாலாவது முறை ஒப்பாரி வச்சது அல்ஹம்து சூரா வந்ததுக்கு அப்புறம் தான். அல்ஹம்து சூரா நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் கொடுத்துருக்காங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அல்ஹம்து சூரா கத்துக்கிறதுக்கு நிறைய மலக்குமார்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்றது, அதாவது வலி, அதாவது நபிமார்களே நிறைய பேர் இதை கத்துக்கணுன்றதுக்கு இருந்திருக்காங்க, நபியோட உம்மத்தா இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு குர்ஆனோட அடிப்படையில் ஹதீஸ்லயும் இருக்கு. இது முஸ்லீம்கள் நிறைய பேருக்கு தெரியும். அல்ஹம்து சூரா வச்சு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமான ஆயிரம் விஷயங்களும் பகிரங்கமான ஆயிரம் விஷயங்களும் இந்த துவா ஒண்ணு வச்சு செய்யலாம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் இதுல இருக்கு. ஏன்னா இது எல்லாமே அல்லாஹ்வோட கிருபையும் நபியுடைய பேர் தான் இதுல இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம நிறைய காரியங்கள், என்னென்ன காரியம் சொல்லும் போது விஷத்தை முறிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இன்னைக்கு எனக்கு மருந்து வச்சுட்டாங்க, என் வயிறு உபசமாகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் இந்த துவாவை ஓதி தண்ணியில ஓதியோ சர்க்கரையில ஓதியோ புளியில ஓதியும் கொடுக்கலாம். இதனால என்ன ஆகும் கேட்டினா விஷ முறிவு தன்மை ஏற்படும். வயிற்றுல இருக்கிற மருந்து வேலை செய்யாம இருக்கிறதுக்கு அது வெளியே தள்ளும். ஏன்னா துவாவும் ஆயிப்போச்சு, மருத்துவமும் ஆயிப்போச்சு. அதாவது நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயத்து பிரகாரம் ஒரு கூட்டம் ஒரு இடத்துல தங்குது. அப்போ அவங்க அங்க சாப்பாடு கஷ்டமா இருக்கும் போது அங்க ஏற்கனவே ஒரு குடியில இருக்கிற மக்கள் நிறைய பேர் ஆடுலாம் வச்சிருக்காங்க. அதுல ஒரு சகாயி போய் எங்களுக்கு பசியா இருக்குது, கொஞ்சம் ஆடு கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க தரமாட்டேன்னு சொல்றாங்க. அந்த குடியில இருக்கிற அதாவது தலைவர் அவருக்கு பாம்பு கடிச்சிருந்தது. அந்த சமயத்துல வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு என்ன வைத்தியம் தெரியுமா, என்னுடைய தலைவருக்கு பாம்பு கடிச்சிட்டு சொல்லும் போது நாங்க வைத்தியம் பண்றோம், ஆனா அதுக்கு நீங்க எனக்கு என்ன தரீங்கன்னு கேட்கும் போது உங்களுக்கு என்ன வேணும் தரோம் அப்படின்றாங்க. சரி அதுக்கு நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு எல்லாவோட கிருபையை கொண்டு அவர் வைத்தியம் பண்ணி அந்த தலைவர் பொழைச்சிடுறாரு. அப்ப அவங்களுக்கு இத்தனை ஆடுகள்னு சொல்லிட்டு இனாமா கொடுக்குறாங்க. அந்த ஆடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த மாதிரி நாங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க என்ன வைத்தியம் பண்ணீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. அப்படி கேட்கும் போது நான் அல்ஹம்து சூரா வச்சுதான் நான் வைத்தியம் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்றாங்க. இந்த வைத்தியம் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாரு சொன்னதுன்னு சொல்லிட்டு அந்த சஹாபியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. அதுக்கு அந்த சஹாபி, யார் ரசூலே நீங்க தான் சொன்னீங்க இந்த அல்ஹம்து சூரா வச்சு வைத்தியமும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது, அல்ஹம்துலில்லாஹ் பெரிய விஷயம், நல்ல வேலை செஞ்சீங்க, இது ஏத்துக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டுல எனக்கும் ஒரு பங்கு கொடுங்கன்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு குர்ஆனுடைய அடிப்படையிலேயே ஹதீஸ்லயே இருக்கு. அதனால இந்த அல்ஹம்து சூரா வச்சு நிறைய விஷயங்கள் செய்யலாம், நன்மையான விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
நோய் நிவர்த்தி ஆகிறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ், உடம்புல கோளாறு நீங்கிறதுக்கு, சைத்தானுடைய கோளாறு நீங்கிறதுக்கு, இன்னைக்கு நிறைய பேர் தொழுகைக்கு போக மாட்டேன்னு இருக்காங்க, அவங்கள சரி பண்ணி கொண்டு வரத்துக்கும் இதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். கல்யாணம் ஆகலை, மாப்பிள்ளையே அமைய மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த ஒரு துவாவை வச்சு, ஆனா செய்யக்கூடிய விஷயங்கள் தொழுகையாளியா இருக்கணும், இதை வச்சு நம்ம செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ் தண்ணியில ஊதி கொடுத்து அவங்களுக்கு குளிப்பாட்டணும். அது குளிப்பாட்டும் போது அல்ஹம்துலில்லாஹ் எந்த உடைய கோளாறு இருந்தாலும் இந்த துவா உதற்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் சரியாயிடும் இன்ஷா அல்லாஹ். இதை வச்சு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா ஒரு பதிவு, மருத்துவ ரீதியான பதிவு. இன்னைக்கு ஜலதோஷம், தும்பல், இருமல்னு சொல்லிட்டு மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுல இஞ்சி, சுக்கு, திப்பிலி அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு இஞ்சி சாயில போட்டு குடிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதை நிறைய மருத்துவம் பயன்படுத்துறோம். இன்னைக்கு பிரியாணி எல்லாம் போடுறாங்க. இஞ்சை நல்லா நறுக்கி, இப்போ இஞ்சி உங்களுக்கு சுக்காவே கிடைக்கிறதுனால காலையில சுக்கை நீங்க தேன்ல கலந்து சாப்பிட்டுக்குங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி நைட்டும் ஒரு டீஸ்பூன் சுக்கை தேன்ல கலந்து சாப்பிடுங்க. இது உடம்ப, நம்ம உடம்ப சளி தேகம், அதாவது நீர்ல தண்ணியில வேலை செய்யறவங்க, அதாவது நாங்க வீட்டுல பாத்திரம் கழுவுறோம், எங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்குது இந்த மாதிரி சொல்றவங்க, சில பேர் வந்து தண்ணி கேன் வியாபாரம் பண்றவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த காலுகள்லாம் சேர்த்து புண்ணு, கைகள்லாம் சேர்த்து புண்ணு மாதிரிலாம் வந்துடும். இந்த மாதிரி இருக்கிறவங்க, மீன் வியாபாரம் பண்றவங்களுக்குலாம் கூட இந்த மாதிரி இந்த சாப்பிடும் போது உடல் நோய், உடல் கோளாறு வராம இது காப்பாற்றும். அதாவது சுக்க சொல்றோம், புரியுதுங்களா? இஞ்சின்ற போது நம்ம யூஸ் பண்றது அந்த காய், அதே காய வச்சு அது சுக்காகும். திப்புளி அப்படின்னும் போது திப்புளி நீங்க நிறைய மருத்துவத்திலையும் டீ தூள்லையும் யூஸ் பண்றாங்க. அதனாலதான் சுக்கு, திப்புளி, மிளகுன்ற போது மூணையும் யூஸ் பண்ணும்போது, மிளகுன்னும் போது நம்ம ரசம் செய்யறாங்க, கறி குழம்பு ஏதோ ஒரு இதுல போட்டு நம்ம சாப்பிடுறோம் தினம் தினம். அதே சமயத்துல மிளகு அப்படின்றத ஒரு ஐம்பது கிராம் மிளகு எடுத்து அதுக்கு ஐம்பது கிராம் மிளகுக்கு கால் கிலோ தேன், அதை அந்த தேன்ல அந்த ஐம்பது கிராம் மிளகு ஊற வைக்கணும். இதை ஒரு வாரத்துக்கு இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஊற வைக்கணும். ஊற வச்சு மூணாவது வாரத்துல தினம் தினம் காலையில ரெண்டு டீஸ்பூன் தேனும் ரெண்டு மிளகும், அதே மாதிரி நைட்டும் ஒரு டீஸ்பூன் தேனும் ரெண்டு மிளகும் சாப்பிடும் போது இளமையாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதில் இருக்கு. முடி உதிர்வு இருக்காது. ரெண்டாவது உடம்பு நல்ல பலகீனம் இல்லாம பலமா இருக்கும். இதை நீங்க செஞ்சு செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.